ஆணவம் பிடித்தவன், அகங்காரம் பிடித்தவன் என்ன செய்து விட்டான் பார்த்தாயா? சரி, அவனோ சென்று விட்டான். சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு சிலையை வேட்டையாடுவதற்காக.
ஒரு நாள் கூத்த வச்சுட்டு அங்கங்க மேல நிக்கிறீங்க.
கோவிந்தா கோவிந்தா.
என்ன ஒரு அழகா சொகுசா பேன் போட்டு தூங்குறீங்க.
ஃபேனு ஃபேனு போட்டால் தான் அவங்களுக்கு தூக்கம் வருது, எல்லாம் தூங்க மாட்டாங்க. சில்லுன்னு போட்டால்
அட பாவி, இந்நாட்டு மன்னவன் என்று பார்த்து கட்டி அணைத்த முத்தத்தினை கேட்டாய். பாவி, என்னை பெண் என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடியது எப்பொழுது என்னை நீ சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டாயோ, நான் யார் என்று தெரியாமல் என் மீது கை வைத்து விட்டாய். நாங்கள் வம்சாவழியிலே தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள். என்னுடைய தாய் கொடுத்தது வசியமாய் இருக்கின்றது. இந்த வசியமையினை உனக்கு வைக்கின்றேன். பின்பு தெரியும் இந்த கற்சிலையினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக.
சொத்து
என்னை அச்சுட்ட இதன் பிறகு தெரியும்டா இந்த கற்சிலையினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஜம் கண்ணாடியா சண்டா.
ஆஹா, அழகிய நிறமே, அற்புத சிலையே, அணையாத தீபமே, என்னுடைய ஆனந்த ராகமே, இப்படிப்பட்ட பேரழகை படைத்திருக்கின்றாயே, யாரம்மா நீ? என்னது பாபாஜி பாபா? ஏய், ஒருவேளை ஊமையாக இருக்குமா?
இதற்கு முன்பதாக நான் ஆண்களை ஏறெடுத்து கூட பார்த்தது கிடையாது.
அப்படியா?
I am basically decent girl.
ஆஹா, என்ன ஒரு தெளிவான வார்த்தை, அழகான குரல், குயில் போன்ற குரல். ஆனால் இப்படிப்பட்ட அழகை படைத்திருக்கின்றாயே, நீ யார்?
அது நீ என்ன வேணும்னு கே சொன்னீன்னு வச்சுக்கோ, அதுக்கான மெனு கொடுக்கும்.
உன்னுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயர் தான்
கக்காவா?
பொம்பளை பேர் கூட அம்மா கக்கான்னு வைக்கிறாங்க.
என்ன சொல்கிறாய்?
கொஞ்சம் வெக்கத்துல ஆண்களை பார்த்து விட்டேன் மயக்கத்துல சொல்றேங்க.
அப்படியா?
என்னுடைய பெயரோ கற்சிலை.
கச்சிலை! அடடடடா, என்ன ஒரு அற்புதமான பெயர் கச்சிலை. உன்னுடைய பெயர் உன் முகத்துக்கு ஏற்றார் போல அழகான பெயர் வைத்திருக்கிறார் உன்னுடைய பெற்றோர்கள். ஆனால் எப்பொழுது உன்னை நான் பார்த்தேனோ அந்த நொடி முதல் உன் மீது நான் மோகம் கொண்டு விட்டேன்.
மோகம் என்றால் புரியவில்லை.
புரியவில்லையா? கச்சிலை, என்னை கட்டி எனக்கு அத்தார சொல்லி ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் நாம் இருவரும் சுகமாக இருக்கலாம். என்ன சொல்கிறார்?
Oh my God! கட்டி அணைத்து நான் முத்தத்தினை கொடுக்க வேண்டுமா?
ஏண்டி, கட்டி அணைப்பது அவ்வளவு பெரிய குற்றமா?
கச்சிலை தர முடியும்.
தர முடியாது. ஏனெனில் நீங்கள் பணக்கார வர்க்கத்தை சார்ந்தவர்கள். நான் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். உங்களுக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாவது வந்த வழி பார்த்து செல்லுங்கள், அதுதான் நல்லது.
கச்சிலை, அப்படி சொல்லாதே. எவ்வளவுதான் பணம் உன் காலில் கொட்டினாலும் உன் அழகுக்கு ஈடாகாது. இருந்தாலும் ஒரு நாட்டு மன்னன் உன் மீது நான் மோகம் கொண்டு விட்டேன். ஆகையால் இன்று ஒரே ஒரு நாள் இரவு உன்னிடம் நான் தங்கி செல்வதற்கு பணம் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நகை வேண்டுமா, அல்லது என் நாடுதான் வேண்டுமா?
ஒரே ஒரு நாள் இரவு தங்கி
எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
வச்ச வசியமை இப்பதான் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்குது. கம்னரையா தோம என் வாய கலர் விட்டு வேடிக்கை பார்க்காத. நானும் ஏதோ பொறுமையா இருக்கிறேன். நான் ஐயம் நான் தான் சொல்லிட்டேனே, நானு வாயை மூடி கம்முன்னு இருக்கிறேன்.
அக்கா மை எவ்வளோக்கா?
அவங்க என்னை கலரி விட்டு வேடிக்கை பார்க்காத. இன்று ஒரே ஒரு நாள் இரவு தங்குவதற்காக நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா என்று கேட்கின்றீர்களா?
உண்மைதான்.
நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம்.
அப்படி என்றால்
நான் கேட்கின்ற இரண்டு சத்தியத்தினை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும்.
இரண்டு சத்தியமா? உனக்காக இரண்டு சத்தியம் என்ன, இரண்டாயிரம் சத்தியம் கூட செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது. இது முதல் சத்தியம்.
பிறகு
இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் தங்கு தடை என்று தர வேண்டும்.
கச்சிலை, நீ கேட்ட இரண்டு சத்தியத்தை இதோ தந்துவிட்டேன். கச்சிலை, தந்து கச்சிலை, இந்த நேரத்தில் உன் முகத்தை நான் பார்க்கும் பொழுது எப்படிக்கு சொல்லவா?
அத்தான் பார்க்கின்ற பொழுது சொல்லுங்கள் அத்தான்.
கச்சிலை, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம்
அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான எடுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் இரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை ஓ கழுத்துக்கு பொருத்தம்படி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. முன்னூறு நீ வச்சு பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. கண்ணாடி கட்டிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா? என் தங்கச்சி அதையே கையாலே தெய்வான சக்கரத்தி வள்ளி
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூரத்தி ராசாயி கல்யாண வைபோகமே. அச்சலை, நானும் காட்டுக்கு வந்தேன்.
அத்தான்
எனக்கும் அதிகமான பசி இருக்கிறது. உன்னுடைய குடிசை அருகாமல் இருந்தால் அங்கே சென்று உணவு அருந்திவிட்டு பிறகு வரலாம். இந்த நந்தவனத்துக்கு என்ன சொல்கிறாய்?
இதோ இந்த ஒத்தையடி பாதை வழியாக சென்றால் என்னுடைய குடிசை இருக்கும்.
அப்படியா
சற்று நேரம் சென்று அங்கே ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். கானகத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை பறித்துக் கொண்டு சற்று நேரத்தில் வந்து விடுகின்றேன்.
கச்சிலை, உனக்காக காத்து கொண்டிருப்பேன். வந்து விடுகிறாயா?
அப்படியே
வருகின்றேன்.
பெண் என்று பாராமல் கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தினை கேட்டேன். படுபாவை கொடுக்க மறுத்து விட்டான். ஆண் என்ற ஆணவத்திலே என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டாய் அல்லவா? என்னுடைய தாய் கொடுத்த வசியமையினை உனக்கு வைத்திருக்கின்றேன். கொஞ்சம் கொஞ்சமா வாங்குறத வாங்குறேன்டா. போடு, எனக்கு கூட கொடுங்கடா எப்பா ராஜா. எப்பொழுது இவன் என்னை கை தொட்டு அடித்து விட்டான். அடுத்தது சோறு கட்டுக்கிற சோறுல வைக்கிறேன்டா உனக்கு சூன்யம்.
ஓரத்திலே உன்னை பார்க்க வரும்போது தண்ணி கொட தூக்கிக்கிட்டு தனியாக தரும்போது உன்னை பிரிந்தால் மனசு தாங்குமா? உன்னை பிரிந்தால் மனசு தாங்குமா? மறிக்கொழுந்து மல்லிகை பூவி மறிக்கொழுந்து.
கொட்டுரி கொட்டுரி கொட்டுரி, எவ்வளோ வசூலாச்சு பத்து கொட்டு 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 கொட்டு.
ஒரு ரூபாய் வசூல் அவ்வளோடா சொட்டை.
ஏன்
இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளை எல்லாருமே அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கடன் சொல்லிட்டு போறாங்க.
எல்லாம் எல்லாம் நாயுடுங்கெல்லாம் ஒயிட்டாக தான் இருக்கிறாங்க.
அப்படி இருந்தாலும் என்ன பண்றது, லாக்டவுன்ல இருந்து ஒரே ஒரு ரூபாய் கூட யாருமே தர மாட்டாங்க.
நீ சரியா காட்டியிருக்க மாட்டே.
என்னத்த
ஏன்னா லாக்டவுன்ல இருந்து இந்த மாதிரி அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் போனேன் கஷ்டப்பட்டு. ரேட்டை சொல்லு, ரேட்டை சொல்லு, உன் ரேட்டை.
அப்படியா ரேட்டு சொன்னா வருவாங்களா?
ஆ
பட்டு புடவைய தொட்டா ஓராயிரம் மாமா, ஒரு
பட்டு புடவை தொட்டா ஒரு ஆயிரம் மாமா, ஒரு ஆயிரம் மாமா,
உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டான் மூவாயிரம்.
மூணாயிரம் மாமா,
உள்ளி இருக்கும் மாதிரி பழம்.
நாலாயிரம்,
வட்ட வட்ட பாவாடை பாக்கு.
அஞ்சாயிரம் மாமா, அஞ்சாயிரம் மாமா, அன்பான வட்ட தோசை ஆறாயிரம், அன்பான வட்ட தோசை ஆறாயிரம்.
பட்டுப்புடவையை தொட்டு பார்க்க வேண்டும் என்றால் ஓராயிரம்.
ஓராயிரம்,
எந்த ஒரு ஆடவரும் பக்கத்திலே வந்து படுக்க வேண்டும் என்றால் இரண்டாயிரம்.
இரண்டாயிரம்,
உள்ளி உள்ளி ஜாக்கெட் தொட்டுனா மூவாயிரம்.
மூவாயிரம், நாலாயிரம், அஞ்சாயிரம்,
உள்ள இருக்கக்கூடிய மாதுளம்பழம் நாலாயிரம். வட்ட வட்ட பாவாடை பார்க்க அஞ்சாயிரம்.
அம்மா தோசை கொட்டு குத்த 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 குத்த.
அது வந்து ஆறாயிரம்.
ஆறாயிரம்.
ம்
பொட்டிக்காரப்பா வணக்கம்பா, வணக்கம்பா.
ஓ இல்லப்பா, சுகர் தான் வந்துச்சு.
ஏதோ சுகராகரன்னு சொன்னாங்க.
டெய்லி கண்ணு முழிக்கிறது என்ன பண்ணுறது?
உங்களுக்கு நல்லா இருக்கிறாங்களா?
நல்லா இருக்கிறாங்க சாமி, ஏதோ உன் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
உடம்பு உடம்பு சௌகரியம் தானே? ஏதோ சா நைட்டு வேணா சாப்பிட மாட்டேற, எப்போ டிஃபனை கேட்குற, தோசைக்கு சாப்பிட்றியா?
ஆமாம் இருக்குதா? ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஐயோ முளை தீஞ்சு போய்க்குதா. மையம்மா ஏமா பொட்டிக்கார சாப்பிட்றாரா?
ஏய் சாப்பிட்றாரா சொல்லு.
ஆ அதான் அதான்
ஆறாயிரம் ரூபாய் எத்தனை வர சொல்லு. பின்னாடி கொட்டா பின்னாடி.
கொட்டா சீக்கிரமா வைக்க போருக்கா, ஆ வைக்க போருக்கா.
ஏய் சரி, இருந்தாலும் பரவாயில்லை. நாட்டிலே இருப்பது நான்கு திசை.
நான்கு திசை.
நான்கு திசையிலே நான்கு திசையிலே மூன்று திசைக்கு இந்த நாட்டு மன்னருடைய உத்தரவின் பிரகாரம் அனுமதி கிடையாது.
ஆமா.
இருப்பது ஒரே ஒரு திசை, இந்த தென் திசை.
ஆமா,
இந்த தென் திசையிலே இருப்பதோ கானகம். இந்த கானகத்திலே எந்த ஒரு ஆடவர் வந்தாலும் சரி, அவரிடத்திலே இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும்.
ஆமா,
எந்த ஒரு ஆடவர் வந்தாலும் சரி, அவரிடத்துல எந்த ஒரு பொன்பொருள் இருந்தாலும் அதையும் பிடுங்க வேண்டும்.
பிடுங்க வேண்டும்.
யார் வருகிறார் என்று பார்க்க வேண்டும்.
ஆ வா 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 வா.
ஓடிவான்.
வந்துவிட்டேன். வேட்டாட வந்தேன். அனைத்து திசை வேட்டாடி விட்டேன். இருப்பது ஒரு திசை. அதோ இருக்கு குளக்கரைக்கு சென்று நீர் அறிந்துவிட்டு பிறகு செல்ல வேண்டிய வேட்டையாட வருகின்றேன். அடி பாவி, பார்த்து வருதடி பணமரமே.
நீ ஒதுங்கி போறதான உதவி மரமே.
என்ன இது? ஒரு ஆண்மகன் எதிரே வருவது தெரியாமல் இடித்து விட்டு பேசுகிற யாரடி நீ?
ஒரு பெண் என்று பாராமல் எடுத்து விட்டு இழிவாக பேசுகின்றீர்களே, யார் நீங்க? Who are you?
நான் யாரு? Who are you?
ஆமா, ம், யார் நீங்க?
இங்கிலீஷ்காரன் பொண்ணா? ஏண்டி, நான் யாருக்கு தெரியவில்லையா?
தெரியவில்லை.
நான் தான் நாட்டு மன்னவன்.
அப்படியா?
என்னுடைய பெயர் கனக. வணக்கம் வணக்கம் வணக்கம். அட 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 அட. பெரியவர்களை பார்த்தவுடன் எவ்வளவு பணிவான வணக்கத்தை செய்கிறார். பார்த்தால் நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பார் நினைக்கின்றேன். சரி, யார் கேட்கலாம்? ஏ பெண்ணே, இந்த அடர்ந்த கானகத்தில் கொடிய மிருகம் ஒரு நேரமாகிவிட்டது. இந்த நேரத்தில் தன்னன் தனிமையில் ஒரு பெண்ணாகப்பட்டு இருக்கின்றாயே, நீ யார்? உன்னுடைய பெயர் என்ன?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான். ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள்.
அப்படியா?
பிறந்த உடனே தாய் தந்தை இருவருமே மாண்டு மடிந்து விட்டனர்.
அப்படியா?
அதனால் இந்த கானகத்திலே இருக்கக்கூடிய விறகு சொல்லிகளை பொறுக்கி என்னுடைய வயிற்று ஜீவனை காப்பாற்றிக் கொண்டு வருகின்றேன்.
ஐயோ பாவம். அப்படி
என்னுடைய பெயரோ கற்சிலை.
கச்சிலை. ஆஹா, கச்சிலை அழகான பெயர். இருந்தாலும் தன்னம் தனிமையில் ஒரு பருவ மங்கை அடர்ந்த கானகத்தில் இப்படி இருந்து கொண்டிருக்கிறாயே, பார்த்தாயா? இருள் சூழ்ந்து விட்டது, கொடிய மிருகங்கள் வரும் நேரமாகிவிட்டது. ஆகையால் விறகு சொல்லிகளை பொறுக்கிக் கொண்டு நேரத்தோடு வீட்டுக்கு செல். எனக்கும் வேலை இருக்கிறது, நானும் வருகின்றேன்.
இருங்க,
என்ன
தன்னந்தனிமை ஒரு பெண்ணாக பிறந்தவள் இருக்கின்றேன்.
உண்மைதான்?
அது மட்டும் இல்லாமல் எனக்கு மிகப்பெரிய குறை என்ன இருந்து விட்டது.
என்ன உனக்கு குறை நேர்ந்து விட்டதா?
ம்,
பெண்ணே, என்ன குறை?
ஒரு நாட்டு மன்னவருடைய கடமை என்னவென்று தெரியுமா?
என்ன?
நாட்டு மக்களுடைய குறை தீர்ப்பதுதான் நாட்டு மன்னவருடைய கடமை.
உண்மைதான்.
நான் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
என்னுடைய குறையை தீர்த்து விட்டு இந்த இடத்தை விட்டு நகருங்கள்.
என்ன உனக்கு குறையா?
ஆமா,
எந்த குறையாக இருந்தாலும் என்னிடம் சொல், நான் தீர்த்து வைக்கின்றேன்.
சத்தியமாக என்னை கட்டி
சத்தியமாக தீர்த்து வைக்கிறேன். வாணி, பெண்களுக்கு எத்தனையோ குறைகள் வருகிறது. ஆனால் ஆடவனை பார்த்து கட்டி அடைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டுகிறாயே, இதுதான் உனக்கு ஏற்ற குறையா? சற்று நேரத்துக்கு முன்புதான் உரைத்தேன், நீ ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாய் என்று.
என்னவென்றி?
ஆனால் இப்படி ஒரு அவதார வார்த்தை பெறுகிறாயே, யாரடி நீ?
ஏன் நல்ல குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள் கட்டி அணைக்க மாட்டார்களா? முத்தத்தினை கொடுக்க மாட்டார்களா?
ஆகையால
என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தினை கொடுத்தால் இந்த இடத்தை விட்டு சுகமாக செல்லலாம்.
பெண்ணே, நீ நினைப்பது ஒரு காலம் நடக்காது. நான் யார்? இந்நாட்டு மன்னன். இப்படி ஒரு அவதரான வார்த்தைகளை ஒருபோதும் செய்ய மாட்டேன். வந்த இடத்தை விட்டு சென்று விடு, ஓடு.
முடியவே முடியாதா மாமா?
முடியாது.
இதே இடத்தில் கட்டி அணைத்து முத்தத்தினை கொடுத்தால் இந்த இடத்தை விட்டு நகர முடியாது. அத்தா, நாளான தாம
ஆளான தாமரை ரொம்ப நாளாக
நாளென்ன தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, கண்ணு கிழிச்ச எதுவும் இல்லை, அந்த கவலை எனக்கு புரியவில்லை. என்ன கொஞ்சிடும் வார்த்தை
ஏண்டி?
Give me the one kiss.
ஏய், என்ன சொல்ற? ஒரு ஆடவனை பார்க்காமல் இப்படி ஒரு முத்தத்தை கேட்கிறாயே, ஏண்டி? என்னடி விளக்கம்? நீ நினைப்பது ஒரு நாள் நடக்காது. உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை தர முடியாது. இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
ஊ சொல்றியா?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
டேய், தட்டி முடியாதா?
ஏய் பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம். இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, கட்டி அழைத்து முத்தத்தினை கொடுக்காமல் இந்த இடத்தை விட்டு நகரவே முடியாது.
நீ ஆணவம் கொண்டவனே, உன்னை எப்படி செய்தால் அகம்பாவ கொண்டவன். என்ன ஒரு வார்த்தை வந்து பார்த்தாயா? என்னடி
நீங்கள் இங்கே கொடுத்த அடியே இவ்வளவு இதமாக இருக்கின்றது, அப்போ அங்க வாங்க.
அதனால எங்கடி? ஏய், என்ன
வாடா, நேரம்
என்னடி? ஏண்டி ஒரு ஆடவனை பார்த்து இப்படி விரட்டுகிறாயே, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி?
காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கணும்.
எப்படி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து போச்சு. எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்களா ஆம்பளைங்க தான் ரேப் பண்றீங்க.
அதனால
நாங்க இறக்கிறோம் இப்ப பொம்பளைங்க எல்லாரும் ஆம்பளைங்க ரேப் பண்றது. வா,
சரியா போச்சு போ. ஏண்டி, ஏற்கனவே இந்த நாடு அலங்கோலமா கிடக்குது, இதுல வேற நீங்க இறங்கி எங்களை ரேப் பண்ண போறீங்களா?
நாடு நாசமா போகுது, நம்மளுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. I don't care. Okay,
ஐயோ, இவன் என்ன சுத்தமான இங்கிலீஷ்காரன் போன நம்மளுக்கு. என்ன சொல்ற?
வாங்க, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
என்னால் முடியாது, இடத்தை விட்டு ஓடிவிடு, விட்டு விடுகிறேன்.
முடியாதா? தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே, என்னை தேடி வந்து சேதி சொன்ன குயிலே மயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, என்னை தேடி வந்து சொன்ன குயிலே மயிலே.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
மாமா உன் பேரை சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். மாமா உன் பேரை சொன்னா மறிக்கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். புதுமுகமாக அறிமுகமாக அறிமுக நாளில் அவதரித்தேனே, இந்த பூஞ்சோலை தெய்வம் போல நான் பாடுவேன்.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, உன்னை தேடி வந்து தேடி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஏண்டி எத்தனை ஒரு எண்ணாலும் உனக்கு எட்டவே எட்டாதா? ஏய், ஏண்டி இப்படி பெறுகிறாய்? வேண்டாம் பிடிவாதம். நீ நினைப்பது ஒரு காலம் நடக்கவே நடக்காது.
வா நூ காவாலையா நூ காவாலையா.
அடி வித்ரியா, அடி பாவி, ஒரு நாட்டுக்கு மன்னன் நானு, என்னை பார்த்து காவாயில வா குட்டையில வான்றியே, இது உனக்கு நல்லா இருக்காதடி.
ஐயே புதுப்பட பாட்டுங்க தெரியாதா?
என்னது?
வா நூ காவாலையா நூ காவாலையா.
அடி பாவி, பாட்டெல்லாம் இப்படி மாறி போச்சா?
ஆமா, இப்பெல்லாம் காவாயில குப்பத்தை தான் லேட்டஸ்ட் ட்ரெண்டி.
ஏய் வேண்டாம். ஆமாண்டி, காவாயில தான் கூப்பிங்க. ஏய், ஒரு காலம் முடியவே முடியாது. போக போறா இல்லையா?
போக முடியாதுங்க, முடியாது.
முடியாதா? முடியாது என்றால் உன்னை எப்படி செய்கிறேன் பாரடி.